வணக்கம். kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் நகர பகுதியைச் சேர்ந்த ஹரி என்பவரின் வீட்டின் பின்புறத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த தகர சீட்டின் அடியில் 6 அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பு சத்தம் போட்டுக் கொண்டிருந்ததை அறிந்த ஹரி தகர சீட்டின் அருகே சென்று பார்த்தபோது சீரிய நிலையில் 6 அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பினை கண்டு பதறி அடித்து ஓடினர். பின்பு அந்த பகுதியில் உள்ள ரவி என்கின்ற பாம்புபிடி வீரனை அழைத்தனர். விரைந்து வந்த பாம்புபிடி வீரன் ரவி 6 அடி நீளமுள்ள நல்ல பாம்பினை லாவகமாக பிடித்து அவர் கையில் வைத்திருந்த சாக்குப்பையில் அடைத்து அருகே உள்ள பூட்டை காப்பு காட்டில் பத்திரமாக விட்டார். பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்ற பழமொழிக்கேற்ப 6 அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பு படம் எடுத்துக்கொண்டு ஆடிய இந்த காட்சியை கண்டு அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அலறியடித்து ஓடினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.